இன்றைக்கு namakkal நாடாளுமன்ற வேட்பாளராக அறிமுகம் செய்கின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகு கழக செயலாளர் சகோதரர் மதுரா செந்தில் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் செல்வகுமார் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சகோதரர் அன்புமணி அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சகோதரர் தங்கமணி அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் சகோதரர் கே கே கணேசன் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில துணை செயலாளர் சகோதரர் குமணன் அவர்களே, ஆதித்தமிழன் பேரவையுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் சரவணகுமார் அவர்களே, புதிய திராவிட கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் சகோதரர் ஜெகதீசன் அவர்களே, மக்கள் நீதி மையத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் சகோதரர் விஜய் ஜேம்ஸ் அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியினுடைய மேற்கு மாவட்ட செயலாளர் சகோதரர் கார்த்திக் அவர்களே, குலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் திரு சுப்பிரமணியம் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் குமார் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் முபாரக் லீக் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய மாவட்ட செயலாளர் முகமது முபீன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் மாநிலங்களவை உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜன் அவர்களே, மாண்புமிகு இதுக்கெல்லாம் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சரும் தமிழகத்தினுடைய அமைச்சருமான மரியாதைக்குரிய சகோதரர் மதிவேந்தன் அவர்களே, மாநிலங்களவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் அந்தியூர் செல்வராஜன் அவர்களே, பரமத்தி ஒன்றியத்தினுடைய கழக செயலாளர் பி பி தங்கராசன் அவர்களே, கபிலர்மலை ஒன்றியத்தினுடைய செயலாளர் சகோதரர் கே கே சண்முகம் அவர்களே, எலிச்சபாளையம் கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் சகோதரர் தங்கவேல் அவர்களே, மோகனூர் மேற்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் சகோதரர் ஏ பி ஆர் சண்முகம் அவர்களே, பொத்தனூர் கழக செயலாளர் சகோதரர் கருணாநிதி அவர்களே, பரமத்தி பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் ரமேஷ் பாபு அவர்களே, வேலூர் பேரூர் செயலாளர் சகோதரர் முருகன் அவர்களே, வெங்கரை பேரூர் செயலாளர் சகோதரர் ராமலிங்கம் அவர்களே, பாண்டமங்கலம் பேரூர் செயலாளர் சகோதரர் முருகவேல் அவர்களே, பரமத்தி பேரூராட்சியினுடைய தலைவர் சகோதரர் மணி அவர்களே, பாண்டமங்கலம் பேரூராட்சியினுடைய தலைவர் சகோதரர் சோமு சேகர் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் சகோதரர் டி ரங்கசாமி அவர்களே, மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் சாந்தி அவர்களே, அன்பழகன் அவர்களே, மயில்சாமி அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பி பி சாமிநாதன் அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சிவகுமார் அவர்களே, மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் பாலாஜி அவர்களே, துணை அமைப்பாளர் சுந்தர் ராஜா அவர்களே, மாவட்ட மாணவர் அணியினுடைய அமைப்பாளர் பாலசுப்ரமணியம் அவர்களே, மாவட்ட மகளிருடைய அமைப்பாளர் ஜோதி அவர்களே, மாவட்ட வழக்கறிஞர் அணியினுடைய அமைப்பாளர் தனசேகரன் அவர்களே, மாவட்ட வர்த்தகணியினுடைய அமைப்பாளர் கிரிசங்கர் அவர்களே, மாவட்ட விவசாயினுடைய தொழிலாளர் அணி ஆய்வாளர் கந்தசாமி அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து ஒன்றிய பேரூர் கிளைக்கழக அனைத்து நிர்வாகிகளுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் எஸ் கந்தசாமி உள்ளிட்ட இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை தோழமை கட்சியுடைய சகோதரர்களுக்கும் இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை மகளிரணி அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் அன்போடும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் வி எஸ் Matheswaran. என்னுடைய தொழில் டிரான்ஸ்போர்ட் தொழில். எனக்கு சுமதி என்ற மனைவி. அவர் எம்எஸ்சி எம்எட் முடித்துவிட்டு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி நாமக்கல்லிலே பட்டதாரி ஆசிரியராக வேலை பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். இரண்டு மகன்கள். ஒருவன் பிஏ எல்எல்பி முடித்துவிட்டு உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்திலே வழக்கறிஞராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். சிறியவன் சாண்டில்யன், அவன் பதினொன்றாம் வகுப்பு namakkal கிரீன் பார்க்கிலே படித்துக் கொண்டிருக்கின்றார். என்னுடைய தொழிலை பொறுத்தவரை எங்கள் குடும்பத்திலே விவசாயத்தினுடைய அடிப்படையாக இருந்து பிறகு அப்பாவுடைய முயற்சியால் டிரான்ஸ்போர்ட் தொழிலை செய்து கொண்டிருக்கின்றோம். என்னுடைய அரசியல் அனுபவத்தை பொறுத்தவரை நான் இரண்டாயிரத்தி ஆறிலே சேந்தமங்கலத்திலே என்னுடைய சொந்த ஊராட்சியிலே ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பிறகு சேந்தமங்கலம் ஒன்றியத்தினுடைய துணைத் தலைவராக ஐந்தாண்டு காலம் இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரை பணியாற்றியிருக்கின்றேன். இரண்டாயிரத்தி எட்டிலே என்னுடைய அரசியல் ஆசான் அவர்கள் சென்னையிலிருந்து வந்து இங்கே கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவையை ஆரம்பிக்கும் பொழுது அன்றிலிருந்து மூன்று வருடம் மாவட்ட அமைப்பாளராகவும் இரண்டாயிரத்தி பன்னெண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று வரை பனிரெண்டு ஆண்டு காலம் மாவட்ட செயலாளராகவும் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். இன்றைய சுயசரிதத்தை நான் சொல்லி முடித்து விட்டேன். என்னை பொறுத்தவரை என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள் என்று சொன்னால் எங்கள் இங்கு இருக்கின்ற அனைத்து சமூகத்தை சேர்ந்த நண்பர்களுக்கும் தெரியும். அத்தனை பேரையும் எங்கள் கிராமத்திலிருந்து எங்கள் மாவட்டத்திலிருந்து அத்தனை பேரையும் என்னுடைய ஒரு தாய் பிள்ளைகளாக அனுசரித்து செல்வதுதான் என்னுடைய இயல்பான ஒரு நடவடிக்கை. எந்த சூழ்நிலையிலையும் இங்கு இருக்கின்ற தொழிலுக்காகவும் இங்கு இருக்கின்ற நம்முடைய கிராமத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் என்னுடைய ஐந்தாண்டு காலம் என்னை ஒரு நல்ல அரியணையில் ஏற்றி நீங்கள் செயல்பட்டால் கண்டிப்பாக இந்த நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் பெருமை சேர்க்கின்ற வகையிலே என்னுடைய பணியை நான் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரோடு சேர்ந்து நான் பணிபுரிய தயாராக இருக்கின்றேன். அதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து என்னை மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்துக்கு மேலே நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு இருகரம் கூட்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.